தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை வளாகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை உடனடியாக கைவிடக் கோரி தமிழக அரசை கண்டித்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நெடுஞ்சாலை துறை மீதான மானிய தமிழக நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை ஆணையத்தின் வழங்கினால் பொதுமக்கள் தங்கள் வாகனத்திற்காக சுங்க கட்டணம் செலுத்த நேரிடும். அவ்வாறு சுங்க கட்டணம் செலுத்தினால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்து விலைவாசி உயர்வை ஏற்படுத்தும். மாநில நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டால் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பறிக்க நேரிடும். நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து சுங்கச்சாவடியை தனியார் வசம் வழங்கும் போது சாலை பராமரிப்பு மற்றும் புதிய சாலை அமைக்கும் பணி இருக்காது. நெடுஞ்சாலைத்துறை மறுசிறு அமைப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு கைவிட வேண்டும். மேற்கொண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் திமுக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.